ஒரு ஜாடி கட்டி பிரியாணி போடுங்க. பிரியாணி போடுங்க. என்ன இங்க
போறீங்களா? ம்.
போய் பார்த்து போங்க.
எங்க பாத்துக்கலாம்.
ஏய் இந்த பக்கம் வா, அங்கே எங்கே போகிற? வாங்க, அங்கே போய் சாப்பிட்ருக்கிறவாரு. வாங்க, வணக்கம், மதியம் வணக்கம். வாங்க, வா வா, இந்த பக்கம் வா, வா இந்த பக்கம் வா. இங்கே போய் மேவு இல்லையா? இதோ உட்காந்து சாப்பிடு. ஓ போனால் அப்புறம் மறுபடியும் இங்கேயே நின்றுட்டு இருந்தீங்க. ஓ அங்கே போய் சாப்பிடு. பட்டிக்காட்டு யூடியூபர் வணக்கம். வாங்கண்ணா வாங்கண்ணா, முதல் முதல்ல வந்துருக்கிறீங்க, வாங்க. வணக்கம், இனிய மதிய வணக்கம். வாங்க, என்னோட சேனலுக்கு வந்து கோடான கோடி நன்றிகள். ஏய் நடரா, போ அங்கே போ, போ சாமி, அங்கே போகுது. அண்ணாவுக்கு பொள்ளாச்சிண்ணா. நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர் என்ன? ஒரு லைக் பண்ணுங்க. போ போ சாமி, அங்கே போய் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? உங்கள் பேர் என்ன, ஊர் என்ன? ஏய் போம்மா, அங்கே போ. ஏய் மழை பெஞ்சிட்டு இருக்குதுண்ணா, லேசாக தூருது. நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர் என்ன? வாங்க, இனிய மதிய வணக்கம். கோசாமி அங்கே போய் மேயி போங்க, அங்கே போய் சாப்பிடுங்க. புல்லு தான் உனக்கு அறுத்துட்டு வரும்னுல்ல, போ. புல்லு காட்டுக்குள்ளே போனேன்னா அப்புறம் புல்லு முளைச்சாம போயிடும். போடா. திண்டுக்கல் தாடிக்கொம்பு. உங்கள் பேருங்கண்ணா? பட்டிக்காட்டு யூடியூபர். இதான் உங்கள் சேனல் நேமுங்களா? நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்.
என்னோடய வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் ஒரு விவசாயி. ஓ, வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. சே, ரொம்ப பிடிக்கும்ண்ணே. நாட்டின் முழு முதுகெலும்பு நீங்கள் விவசாயி. Wow, super super சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. தங்கைங்களா? ஓ சரி சரிம்மா சரிம்மா. சகோதரி சகோதரி, வாமா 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 சகோதரி. நீங்கள் விவசாயிங்களா? ஓகே ஓகேடா ஓகேடா. உங்கள் பேர் என்ன? இது உங்கள் சேனலாம்மா? எனக்கு எனக்கு மட்டும் ஒரு வீடியோ போய் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். சரிடா, ஓகே ஓகே ஓகே. சூப்பர் சூப்பர்மா, சூப்பர் சூப்பர்டா சூப்பர். வெங்காயம் போட்டிருக்கிறீங்களா? ஓகே ஓகேம்மா, ஓகே ஓகே. ஆ ஆறு மாடு இருக்குது. ஆ சூப்பர். கோமா தான் இருக்கணும். அதை பார்த்துட்டே இருந்தால் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். அது பராமரிக்கிறது அவ்வளோ ஒரு சந்தோஷம். மதியம் சாப்பிட்டீங்களாடா? என்ன சாப்பிட்டீங்க?
தேவி, ஓ நல்ல பெயர்மா, அருமையான பெயர் தேவி. ஓகேம்மா ஓகேம்மா ஓகேம்மா. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? மதியம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் இங்கே சாம்பார் ரசம் சாப்பிட்டேன். ஆ கேணி தாம்மா அது, கேணியே தான். இந்தா பாருங்கோ, கேணி தான்டா. இந்த பாரு கேணி. இது மோட்டர் ரூம். சாப்பிட்டீங்களாடா? சரி, ஓகே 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 ஓகே. என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்கோ? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? ஆமாம், நான் மாட்டுக்கு பில்லருக்கு போகணும்மா, போயிட்டுருக்குறேன். இங்கே பார்த்தீங்களா பில்லுக்காடு. உங்கள் ஊர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தானாம்மா? என்னடா திண்டுக்கல் ரொம்ப தூரமாமல்ல இருக்குது, பழனிக்கு அந்த பக்கமல்ல போகணும். முப்பது கிலோமீட்டருங்கிறீங்க, புரியலையே. திண்டுக்கல் தாம்மா சொன்னீங்க.
திண்டுக்கல் தாடி கொம்பு. திண்டுக்கல் தானே சொன்னீங்க. வெள்ள கோயில் அது வரும், ஐம்பது அறுபது கிலோமீட்டர் வரும். வெள்ள கோயில் பக்கமாக இருக்குது, அது இருக்குல்ல. ஐயோ மழை வருதுமா, மழை வருது மழை வருது மழை வருது. ஏன் பாருங்க மழை வருதே. ஐயோ பாய்டா பாய்டா பாய்டா. ஓகே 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 பாய். போயிட்டாங்க போயிட்டாங்க. என்னோட சேனலுக்கு வந்து கோடான கோடி நன்றிம்மா, நன்றி.
ஏய், என்ன சவுண்டு? என்னம்மே மழை வருதா? இரு சாமி வாரே. அந்த இடத்துல சாப்பிடு வர்றேன். மழை வருது பாரு, மழை பெய்யுது பார்த்தியா? வாங்க வணக்கம். வாங்க இனிய மதிய வணக்கம். அங்கதான் மேய்ஞ்சிட்டு இருக்குது. அப்புறம் என்ன மாமா மே மேன்ட்டு இருக்குது. வாங்க இனிய மதிய வணக்கம்.